Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய சிவாஜி படங்கள் அப்படிங்கிற வருத்தத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி கணேசன் நடித்து இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய சில படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த படம் பராசக்தி. இந்த படம் இந்தியாவின் மாபெரும் திரையரங்கமான மதுரை தங்கம் தியேட்டரில் முதல் படமாக திரையிடப்பட்டது. மதுரை தங்கம் தியேட்டரில் நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் ஓடியது. அப்படியே தொடர்ச்சியாக அருகில் உள்ள சிட்டி சினிமாவுக்கு மாற்றப்பட்டு அங்கும் நூற்றி இருபது நாட்கள் ஓடியுள்ளது. எனவே மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஓடியுள்ளது. நிச்சயமாக பராசக்தி படத்தை இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த பாகப்பிரிவினை. இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் இருநூற்று பதினாறு நாட்கள் ஓடியுள்ளது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த வசந்த மாளிகை. இந்த படம் மதுரை நியூ சினிமா தியேட்டரில் இருநூறு நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான திரிசூலம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் இருநூறு நாட்கள் ஓடியுள்ளது. இந்த நான்கு படங்களும் சிவாஜி நடித்து இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இந்த நான்கு படங்களுமே எல்லா ஊர் தியேட்டர்களிலும் நல்ல வசூலுடன் நன்றாக ஓடிய படங்களாகும். இந்த நான்கு படங்களும் மதுரையில் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரையின் ரிசல்ட்டை தான் எல்லா இயக்குநர்களும் நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் எதிர்பார்ப்பார்கள். ஏனென்றால் மதுரை ரிசல்ட் நன்றாக இருக்கும் என்பதற்காகத்தான். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.